நேற்றுக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காவுக்கும் காவேரிக்கும் ஸ்கேன் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து டாக்டரை பார்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி வந்து சொன்னாங்க. 2 நாளுமே ஹாஸ்பிட்டலில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த 5th மந்த்துக்கான ஸ்கேன் வந்து கொஞ்சம் பயத்தை உண்டாக்கியிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும் விஜய்க்கு, பர்சனலாக விஜய்க்கு. அதில் வந்து எப்படி வரணும் அப்படிங்கிறதுனால வந்து 2 நாளாக டைம் எடுத்துட்டாங்க ஹாஸ்பிட்டல்லையே அப்படின்னு தான் சொல்லணும். 2 நாளுமே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. அப்போ இன்றைக்கி வந்து காவேரி குழந்தைக்கும் கங்கா குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க டாக்டரு. நேற்றுக்கு நம்ம பேசின மாதிரியே தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்கா குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ கங்கா வந்து கேட்குறாங்க, சொந்தத்தில் வந்து இருந்தால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு. அவங்க வந்து அது பாதி பாதி உங்களுக்கு இருக்குது சான்ஸு, ஆனால் அது வந்து சாத்தியம்தான், ஆனால் உங்கள் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அப்போ கங்காவுக்கு சாரதாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருது, நிஜமாகவே அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு அவங்களுமே ப்ரே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரியும் விஜயும் வந்து கூப்பிட்றாங்க. அவங்க உள்ளே போனதுக்கப்புறமா வந்து சாரதாவும் நானும் வரேன் அப்படின்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கங்கா வந்து நீ ஏம்மா போகிற, நீலாம் போகாதம்மா அப்படின்னு பயமாக வந்து பேசுவாங்க. இல்லை நீ காவேரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்களும் உள்ளே போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து விஜய் வந்து பேசுவார். எந்த குழந்தை உங்க நீங்கள் நம்ம பயந்த மாதிரி இப்படி சொல்லுவாங்க டாக்டரு, நம்ம பயந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் ஆகலை, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், நீங்கள் வந்து இந்த இதுக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து காவேரி முழிப்பாங்க, அவங்களுக்கு தான் தெரியாதுல்ல என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருப்பார் விஜய். அப்பா நம்ம பயந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு. அப்போ சாரதாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே நடக்கலை, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கோவிலில் போய் நம்ம வேண்டுதல் வச்சுருக்கேன், கோவிலுக்கு போய் இந்த சாமிக்கு நன்றி சொல்லலாம், கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுமே சரின்ட்டு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்காங்க. கங்கா வந்து ஒரே முட்டுக்கட்டை, அங்கே எதுக்கு போகிறீங்க அங்கே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என்ன தான் இருந்தாலுமே கங்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஏன் காவேரினா ஒன்று, நம்மன்னா ஒன்று, எதுனாலும் அவளுக்கே பண்ணுறாங்க, நமக்கு பண்ண மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட மைண்ட் செட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. இருந்தாலுமே இப்போயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை தான் கொண்டு வர்றாங்க. கங்கா வந்து இந்த மாதிரி டென்ஷன் ஆகி இந்த மாதிரி அது வேறு குமரன் வேறு பக்கத்தில் இல்லை, அதனால வந்து அவங்க இந்த மாதிரி காவேரியை நல்லா பார்த்துக்கிறாங்க, நம்மளை யாரும் பார்க்க மாட்றாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே அவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்க குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுதான் எனக்கு வந்து ஒரே யோசனையாகவே இருந்தது, என்னடா இப்படி கங்காவை இந்த மாதிரி கொண்டு வராங்களே அப்படின்ட்டு. காவேரியை சுற்றி சுற்றி எல்லாம் பார்த்துட்டு கங்காவை கண்டுக்காமல் விட்டுட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் சரிங்களா? ஆனால் காவேரி அதாவது சாரதா வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க. நம்ம டைரக்டர் சார் வந்து போட்ட போஸ்ட்டுக்கும் நம்ம எடிட்டர் போட்ட போஸ்ட்டுக்கும் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குது. அதனால் அதை வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் இமீடியட்டாக நான் வந்து உங்களுக்கு தரேன் சரிங்களா? அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த எபிசோடை பார்த்து.